முக்கியமான ஒரு அடிப்படையான வேறுபாட்டை பிற மதங்களிலிருந்து பிற சித்தாந்தங்களிலிருந்து நம்ம வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற Islam முக்கியமான ஒரு வேறுபாட்டை கொண்டிருக்கிறது. அந்த வேறுபாட்டை யாரெல்லாம் விளங்குகிறார்களோ அவர்கள் ஒரு காலத்திலையும் தவறான கொள்கைக்கு செல்ல முடியாது. யார் அந்த வேறுபாட்டை விளங்காம இருக்கிறார்களோ அவங்களெல்லாம் ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரத்தில் தவறான கொள்கைக்கு சென்று விடுகிறார்கள். அது என்ன வேறுபாடு என்று சொன்னால், நம்ம மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் ரெண்டு. ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது, இன்னொன்னு முகமது ரசூலுல்லாஹ் என்பது. இந்த ரெண்டு கொள்கையுமே Islam எந்த முறையில நமக்கு சொல்கிறது என்று சொன்னால், எதிர்மறையாக இந்த கொள்கையை நமக்கு சொல்கிறது. அல்லாஹுவை வணங்குங்கள் என்று சொல்லாம அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று எதிர்மறையாக இந்த கொள்கை சொல்லுது. அப்ப ஒருத்தர் அல்லாஹுவை வணங்கிவிட்டு வேற ஒருத்தனை வணங்குவாரேயானால் அவர் அல்லாஹ் வணங்கினார் என்ற லிஸ்ட்ல வருவார். ஆனா எந்த லிஸ்ட்ல வரமாட்டாரு? அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்க மாட்டேன்னு சொல்றோமே அந்த லிஸ்ட்டை விட்டு வெளியே போயிடுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை முதலில் சந்தித்தார்களோ அந்த மக்கள் அல்லாஹ் வணங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. அல்லாஹ்வை நம்புனாங்க, அல்லாஹ் தான் உணவளிப்பவன் என்று ஒத்துக்கொண்டிருந்தாங்க, அல்லாஹ் தான் படைத்தவன் என்று சொன்னார்கள். ஆனா அல்லாஹ் வணங்குற மாதிரி மத்தாலையும் வணங்கிடுவாங்க. அல்லாஹ்வை புதுசா சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த மார்க்கம் வரல. அப்ப இந்த கொள்கை Islam எப்படி வைக்குதுன்னு கேட்டா, இதை செய்யறதுதான் Islam என்று சொல்லாம இதை செய்யவும் வேணும், இதை தவிர மற்றதை செய்யவும் கூடாது. இந்த எதிர்மறையா சொல்லும் போது என்ன பொருள் வரும் என்றால், அல்லாஹ்வை நம்ம கண்டிப்பா வணங்கணும். அல்லாஹ் வணங்கினா மட்டும் போதுமா? அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இதைத்தான் நம்ம Thowheedh என்று வழங்கி வைத்திருக்கிறோம். இதுல பெரும்பாலும் ஏகத்துவவாதிகள் மத்தியில குழப்பம் இல்லை. அதே மாதிரி முகமது ரசூலுல்லாஹ்ன்ற ஒரு கொள்கை, அடுத்த கொள்கை இருக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரு அப்படின்னு நம்புறோம். இந்த கொள்கையும் Islam எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, பல்வேறு நபிமொழிகள் வாயிலாக நமக்கு எப்படி சொல்லப்படுதுன்னா, இதை நெகட்டிவா தான் Islam சொல்கிறது, எதிர்மறையா தான் சொல்லுது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதான் நீங்க மார்க்கம் ஏத்து நடக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லாம வேற யாருடைய சொல்லையும் மார்க்கம் ஏத்துக்கிற கூடாது என்பதை பல சந்தர்ப்பங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை விளக்குறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து அந்த சொல்லே விளக்கிறது. அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது எதிர்மறையாக அந்த கருத்தை அல்லாஹ் சொல்கிறான்.
ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லக்கூடிய இந்த முகமது ரசூலுல்லாஹ் என்பது அது எதிர்மறையாக இல்லாட்டா கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பல்வேறு பொன்மொழிகள்ல இதை நமக்கு அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஈயாக்கும் வ முஹதசாத்தில் உமூர், எனக்கு பிறகு உருவாகக்கூடிய Islam த்தின் பெயரால் உருவாகக்கூடிய காரியங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். நீங்க என்ன செய்யக்கூடாது, எனக்கு பிறகு எதையும் உண்டாக்கிடக்கூடாது, அல்லது யாராவது உண்டாக்குனாங்கன்னா அதை ஒத்துக்கிற கூடாது. எனக்கு நான் தான் உண்டாக்கணுமே தவிர எனக்கு பிறகு யாராவது ஒன்றை Islam உண்டாக்குனாங்கன்னு சொன்னா அதை விட்டு நான் உங்களை எச்சரிக்கிறேன். அதை செஞ்சா என்னவாகும், அதை ஒத்துக்கிட்டா என்னவாகுன்னு கேட்டா குல்ல முஹதசத்தின் பிதா, எனக்கு பிறகு எதெல்லாம் மார்க்கம் உண்டாயிருக்கிறதோ அது எல்லாமே பிதாத்து. பிதாத்துன்னு அனாச்சாரம். குல்ல பிதாத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு. குல்ல தலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடு நரகத்தில் கொண்டே விட்டுரும். அப்ப ஒருத்தர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதையெல்லாம் கேட்கிறாரு, அவங்க சொல்லாதையும் கேட்கிறாரு, அவர் நரகத்துக்கு போயிடுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதையெல்லாம் செஞ்சிடறாரு. செஞ்சுட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் சொன்னாலும் செய்வேன், இவர் சொன்னாலும் செய்வேன், அந்த புஸ்தகத்தை சொன்னாலும் செய்வேன், அந்த அஜத்தை சொன்னாலும் செய்வேன், இப்படின்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு Islam த்தின் பேர்ல செஞ்சாருன்னு சொன்னா அவர் ரசூலுல்லாவை பின்பற்றி இருந்தாலும் இதை செஞ்சார் பாருங்க, ரசூலுடைய இடத்துல வேற ஆளை கொண்டு வச்சார் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மற்றவங்களுக்கு கொடுத்தார் பாருங்க, அதுக்காக என்னவாயிடுறாருன்னு கேட்டா அவர் நரகத்துக்கு போயிடுறாரு. அப்ப நம்ம முகமது ரசூலுல்லாஹ் என்கிற இந்த கொள்கையையும் நாம ரெண்டு விதத்தில் நடைமுறைப்படுத்தணும். ஒண்ணு, அவங்க சொன்னதையெல்லாம் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ரெண்டாவது, அவங்க சொல்லாத எதையும் Islam ஏற்றுக்க கூடாது. Islam ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா, அதுக்கு தான் இந்த கடுமையான ஒரு எச்சரிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்துல இல்லாத ஒன்றை யாராச்சும் உருவாக்குவாரேயானால், இந்த மார்க்கத்துல இல்ல ஒருத்தர் அவரா உருவாக்குறாரு, அப்படி உருவாக்குவாரேயானால் ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும், ரத்து செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் கடுமையாக எச்சரிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி உண்டாக்குனா அது எவ்வளவு நல்லது மாதிரி காட்சியளித்தாலும் சரி, எவ்வளவு சிறந்தது மாதிரி நமக்கு தோன்றினாலும் சரி, அது ஏத்துக்கிறப்படாது. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு மட்டும் நீங்க பார்க்கணுமே தவிர அந்த காரியம் சிறந்ததா நல்லா இருக்குதா பாக்குறதுக்கு சிறப்பா இருக்கான்னு நீங்க செய்யக்கூடாது. இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களான்னு கேட்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாம வேற யாராவது ஒரு மார்க்க ஒரு வணக்கத்தையோ ஒரு நிலைப்பாட்டையோ Islam த்தின் பேரால் உருவாக்கினார்னு சொன்னா அது நிராகரிக்கப்படும். இப்படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெகட்டிவாக எதிர்மறையாக இந்த கொள்கையை வளர்க்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, மன் ஆமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன்.
எனது உத்தரவு இல்லாமல் ஒரு அமலை யாராவது செய்தால் அதுவும் நிராகரிக்கப்படும். நான் உத்தரவு போட்டேனான்னு பார்க்கணும், என்னுடைய ஆர்டர் இருக்குதா, என்னுடைய வழிகாட்டுதல் இருக்கான்னு நீங்க பார்க்கணும். என்னுடைய வழிகாட்டுதல் ஆர்டர் இல்லாம நீங்க எதையாவது செஞ்சால் அதுவும் நிராகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையா எச்சரிக்கிறாங்க. அப்ப இந்த எச்சரிக்கைகள் நம்ம பெற வேண்டிய பாடம் என்ன? நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பின்பற்றினால் மாத்திரம் நாம வெற்றி பெற முடியாது. அவங்க சொல்லாத எதையும் நம்ம செய்யக்கூடாது, அவங்க செய்யாத எதையும் நம்ம செய்யக்கூடாது. மார்க்கம்ங்கிற பெயர்ல அவங்க செய்யாத நம்ம எப்போலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம 1000 சுன்னத்தை கடைபிடித்தாலும் சரி, அதையெல்லாம் இது அழிச்சிரும். எது அழிச்சிரும்? நம்ம Islam த்துல இல்லாத ஒன்ன நம்மளா உண்டாக்கணும் இல்லையா, அது வந்து அழிச்சிரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா கட்டளையிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப ஆபத்தானது. எது? மற்ற மற்ற பாவம், எத்தனை பாவங்கள் நரகத்தில் நம்மளை கொண்டு போயிரும். ஆனா அந்த பாவம் செய்யற யாரை வேணாலும் போய் கேளுங்க, பாவம்னு விளங்கிக்கிட்டு தான் செய்வான். ஒருத்தன் திருடுறான், திருடுறவன்ட்ட கேளுங்க, நல்ல காரியம் இபாதத்து நினைச்சா திருடுறான், திருடுனா சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சா திருடுறான், அவனுக்கே தெரியும் நாம செய்யற தப்பு. அப்ப தப்புன்னு விளங்கிக்கிட்டு அதை செய்யும் பொழுது நாளைக்கு ஒரு இரையச்சம் வந்தா திருந்திக்கிறான்ல. இரையச்சம் இல்லாத காலத்தை திருடுறான், நாளைக்கு ஒரு இரையச்சம் வந்துருச்சு, ஆஹா நம்ம திருடக்கூடாதுன்னு விட்டுருவான். அது மாதிரி கோல் சொல்றான், புறம் பேசுறான், இதெல்லாம் நல்ல காரியம் நினைச்சா செய்யறான். யார் ஒருத்தர் கோல் சொல்றாரோ அவருக்கு சொர்க்கத்துல அல்லாஹ் வந்து ஒரு மாளிகை தருவான் எவனா சொல்லுவானா? அப்ப கோல் செய்றவன்ட்ட கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? தப்பு தாங்க. புறம் பேசுறவன்ட்ட கேட்டா தப்பு தாங்கன்னு சொல்லுவான். ஆனா இந்த விஷயத்தை செய்யறவன் இதுவும் நரகத்தை கொண்டு சேர்க்கும், தப்புன்னு சொல்ல மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒண்ணு மார்க்கம்னு நினைச்சுக்கிட்டு ஒருத்தன் செய்யறான் பாருங்க, அந்த பிதஅத்தான காரியங்களை செய்யறவன்ட்ட கேட்டா ஏன்டா இதை செய்யற, நல்லது அதுதான் செய்யறேன், ஏன்டா இதை செய்யற, சொர்க்கத்தை கொண்டு போ அதுதான் செய்யறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த ரெண்டு தீமைகள்ல தீமைன்னு விளங்கிக்கிட்டு செய்யறான் பாருங்க, அது வந்து பெரும்பாலும் நம்ம சுதாரிப்பா இருந்துடலாம். பெரும்பாலும் நம்மளை வந்து அதுல வீழ்த்த முடியாது. இறையச்சம் மட்டும் இருக்குமே ஆனால் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும்னு தெளிவா தெரிஞ்ச தீமை இருக்க, அதுல எல்லாருமே உறுதியா விலகி இருந்துருவோம். இறையச்சம் இருந்தால். இறையச்சம் இல்லாத என்ன வேணாலும் செய்வான். இறைவனை நம்பாதவன், மறுமையை நம்பாதவனா இருந்தா என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிருவான். ஆனால் இறைவனை நம்பி மறுமைக்காக வேண்டி தொழுகை இபாதத்தை கடைப்பிடிக்குன்னு நினைக்கக்கூடிய ஒருத்தன் திருட மாட்டான். ஏன் திருட மாட்டான்? ஆஹா இது பாவம், கொலை செய்ய மாட்டான், விபச்சாரம் செய்ய மாட்டான், இது மாதிரி தில்லுமுள்ளு பண்ண மாட்டான், மோசடி பண்ண மாட்டான். ஏன்? இதெல்லாம் பாவம்னு உனக்கு தெரியுது, தெரிஞ்சு கொண்டேதான் ஒரு காலத்துல செஞ்சான். இப்ப எப்ப இறையச்சம் மார்க்கத்தை பற்றி அறிவு வருகிறதோ உடனே அதிலிருந்து விலகி நல்லவனா உடனே மாறிக்கிறான். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லாத காரியங்கள் நம்ம சில காரியங்கள் செய்யறாங்கல்ல, மூணாம் பாத்தியா ஏழாம் பாத்தியான்னு ஒருத்தன் ஓதுறான், இது ரசூலுல்லாஹ் செய்யல சொல்லல, மக்களா தான் செய்யறாங்க. என்ன நினைச்சிட்டு செய்யறாங்க?
இது நல்லதுன்னு நினைச்சு செய்யறாங்க. குடிக்கிறவன் நல்லதுன்னு நினைச்சு குடிக்க மாட்டேங்கிறான். இதை செய்யறவன் என்ன நினைக்கிறான்? இதை செஞ்சா மறுமையில எங்க அத்தாவுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நினைக்கிறான். மௌலுது ஓதுறான ரசூல்லா செய்யல, ஆனா Islam நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மௌலுதுன்னு ஓதுறோம், இது அல்லாவும் சொல்லல, அல்லாவுடைய ரசூலும் சொல்லல. ஆனா ஓதுறவன்ட்ட கேளுங்க, ஏன்டா ஓதுறேன்? உறுத்திக்கிட்டா ஓதுறான், பயந்துகிட்டா ஓதுறான், நம்ம பாவம் செய்யறமே அப்படியா ஓதுறான்? இல்ல, எப்படி ஓதுறான்? இதை ஓதுனா நமக்கு நன்மை கிடைக்கும், மறுமையில் நன்மை கிடைக்கும் நினைச்சு ஓதுறான். ஆனா நரகத்தில் கொண்டு சேர்க்கும். ரசூல்லா சொல்லாத ஒரு காரணத்தினாலேயே அது எங்க கொண்டு சேர்த்துனேன்? நரகத்துல சேர்த்தணும். ஆனா இவன் என்ன நினைச்சிட்டு ஓதுறான்? இது நரகத்துல சேர்க்காது, சொர்க்கத்துல சேர்க்கும்னு நினைக்கிறான். இந்த காரியங்கள் வந்து நம்ம செஞ்சால் மௌலுது, பாத்தியா, கத்தம், தாயத்து, தட்டு, தகடு, அப்படி இப்படின்னு எத்தனை வகைகள் இருக்கிறோம். இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத காரியங்களை செய்தால் நாம மறுமையில வெற்றி பெறலாம். நம்ம கிடைக்க வேண்டிய மார்க் அதிகமா போகும், நம்ம கிடைக்க வேண்டிய தரஜா கூடும், சின்ன சொர்க்கத்துக்கு போறால் பெரிய சொர்க்கத்துக்கு போயிடலாம். இங்கிற மாதிரியான ஒரு கணக்குல தான் இந்த காரியங்களை செய்யறான். அப்ப இப்படி திருந்தவான் இவன் நரகத்துக்கு போற காரியத்தை செய்யறான், ஆனா சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கும் நினைச்சுக்கிட்டு செய்யறான். திருந்துவானா? அப்புறமேலே திருந்த மாட்டான். அப்ப என்ன பண்ணணும்? இது தவறுங்கிறத புரியணும். என்ன புரியணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் இருப்பார்களே ஆனால், செய்யாமல் இருப்பார்கள்.